ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு பீட்ரூட் கிரேவி தான் வைக்க போகிறேன். இந்த பீட்ரூட் கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசையோட மட்டும் இல்லாமல் இடியாப்பத்தோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அல்டிமேட்டான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தாளிப்புக்கு ஒரு கடையில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 வரமிளகாய், 4 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வெங்காயம் நல்லா செவர வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பீட்ரூட் பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இடியாப்பத்துக்கு தேங்காய் பாலுக்கு பதிலாக இந்த பீட்ரூட் கிரேவி வச்சு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 3 பீட்ரூட்டை தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை சேர்த்து எண்ணெயிலே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இதோட 2 தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தக்காளி பழம் நல்லா குழைய வர வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே நான் காய்கறியை வந்து முதல்ல வணக்கிக்குவேன், அப்புறம் தான் வந்து தக்காளி போடுவேன். அப்போ தான் வந்து தக்காளியும் காயும் நல்லா ஒன்று போல் வணங்கி வரும். இப்போ தக்காளி நல்லா வணங்குறதுக்குள்ளேயும் பீட்ரூட் கிரேவிக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய துண்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா, 10 முந்திரியை சுடுதண்ணியில் சேர்த்து அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் போல் கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நிலக்கடலையும் சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ பீட்ரூட்டும் தக்காளியும் எந்த அளவுக்கு குழைய வணங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக குழைய வணங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வணங்கி வரணும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் போல் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ அரைச்சி விழுத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பரான ஃப்ளேவரில் சல சல சலன்னு நம்மளுடைய பீட்ரூட் கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட மேலாப்பில் ஃபைனலாக கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவி விட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு இன்னுமே மாசாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.